அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பாரம்பரியம் அப்படின்றது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இன்றியமையாததாக இருக்கும். பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் நம்ம பாரம்பரியத்தை பின்பற்றுவோம். அதாவது நம்மளுடைய மூதாதையர்கள் என்ன பின்பற்றினாங்களோ அதுதான் நம்ம பின்பற்றுவோம். நானுமே என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய மூதாதையர்கள் என்னென்னலாம் பின்பற்றினாங்களோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணி வரேன். எனக்கு சொல்லி கொடுத்தது ஒரு பகுதி இருந்தாலும் சொல்லாமலே சில விஷயங்களை வந்துட்டு நம்ம உள்வாங்குவோம். அது இயற்கையாகவே நடக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த வீச்சு வலை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நார்த் சைடு, அதாவது வெளி மாநிலங்களிலிருந்து வாங்கின ஒரு வீச்சு வலை. இது நம்ம வாங்கல, ஒரு நம்ம நண்பர் வந்துட்டு வாங்கியிருக்காங்க. நம்மகிட்ட கொடுத்து இதை வந்துட்டு உள்கயிறு போட்டு தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு முன்னாடி நான் நிறைய வலைகள் வந்து இந்த ஆன்லைனில் நம்ம வந்துட்டு வாங்குவோம் இல்லையா, அந்த வலைலாம் நம்மகிட்ட கொடுத்து உள்கயிறுலாம் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ உள்கயிறு அப்படின்றது வந்து சூளக்கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திரிசூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெத்தடு, அதாவது நம்ம வந்து பாரம்பரியமாக ஃபாலோ பண்ணுறது. வீச்சு வலையை பற்றியான ஒரு பதிவு நம்ம கொடுக்கும் பொழுதோ அதை பற்றியான பாடங்கள் எடுக்கும் பொழுதுமோ நம்ம வந்து உள்ளே இருக்கக்கூடிய இந்த சூளக்கயிறை பற்றி நம்ம நிறைய பேசியிருப்போம். வரலாற்றில் வந்து இந்த சூளக்கயிறு வந்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதிபத்த நாயனாருடைய ஆயுதம் அப்படின்றத வீச்சு வலையில் நம்ம சொல்லியிருப்போம். அதில் வந்துட்டு சிவனுடைய அங்கமாக அவரை பின்தொடர்ந்து வர்றதுனால சிவனை வந்துட்டு வழிபட்டு வந்ததுனால என்னவோ இந்த திரிசூலம் அப்படின்றது வந்து இந்த வலைக்குள்ளே இருக்கும். இதை வந்து நம்ம நிறைய பீப்புள்கிட்ட வந்து நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். ஒரு வலை இருக்குது அப்படின்னா அது உள்ள சூளக்கயிறு இருந்தால் தான் அந்த வீச்சு வலை வந்து முழுமை பெறும் அப்படின்றதுமே நம்ம வந்து இந்த பதிவுகளை நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு வீச்சு வலைக்கான ஒரு ஆசிரியர் அப்படின்றத நம்ம வெளியே சொல்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா இந்த ஞானம் வந்துட்டு இயற்கையாகவே நமக்கு வந்தது. ஏன்னா கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தால் தான் நான் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். நமக்கு குருமார்கள் கிடையாது வீச்சு வலையில். நம்ம நிறைய கற்றுக்கிட்டு அதை ஒன்று ஒன்றா தவறுகளை ஒன்று ஒன்றா செய்து செய்து அதை எப்படி நம்ம சரி செய்தோம் அப்படின்றதுமே நிறைய பதிவில் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்து அவங்களும் நிறைய பேர் வலை வீசுகிறாங்க, வலை வந்து போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளும் வந்துட்டு நிறைய பேருக்கு வலை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பும் என்ன வாழ்வாதாரத்துக்கு இது வந்து உதவிகரமாக இருக்கிறதுனால இதோட இரையை நம்ம தேடுறோம். நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்ம இதை பற்றி பேசுகிறோம். இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரியத்தில் முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கும் வீச்சு வலை. ஏன்னா அந்த காலத்தில் வந்து எட்டுக்கால் பூச்சியோடைய வடிவத்தை பார்த்து தான் வந்து வீச்சு வலை தயார் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்னென்னலாம் இதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்க, அதாவது களிமண்ணில் வந்துட்டு சூடு பண்ணி அதை பயன்படுத்தியிருப்பாங்க ஹோல்ஸ் போட்டு. அதுக்கு முன்னாடி உருத்தராகம், அதாவது உருத்தராஜ கொட்டை, உத்தராஜ கொட்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விதைகள் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் இரும்பு வந்து இப்போ ஈயம் பயன்படுத்துகிறோம் அப்படின்றதுமே நம்ம பதிவில் நிறைய சொல்லியிருப்போம். பாரம்பரியத்தில் நம்ம என்றைக்குமே வந்துட்டு அதை விட்டு கொடுக்க மாட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ இந்த வலையில் வந்து நம்ம சூளக்கயிறு போட்டிருக்கோம் பாருங்கள்.
என்ன தான் டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகி வந்தாலும் சரி தான், என்ன தான் வந்துட்டு டெக்னாலஜி அதிகப்படியாக ஆனாலும் சில விஷயங்களை வந்து நம்ம மாற்ற முடியாது. அது மாதிரி தான் இந்த ட்ரெடிஷ்னல் ஒர்க்கில், இந்த ட்ரெடிஷ்னல் கேஷ் நெட்டில் சூளக்கயிறு இல்லாமல் வீச்சு வலை வந்துட்டு தகுதியான வீச்சு வலையாக வராது. அதுவும் வந்துட்டு பணத்திற்காக நம்ம உடனே வந்துட்டு பணம் பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து மடித்து வச்சு ஈஸியாக கட்டிடலாம். இப்படி தான் மடித்து வச்சு கட்டியிருப்பாங்க, இந்த மாதிரி மடித்து மடித்து வச்சு கட்டியிருப்பாங்க. ஆனால் இது வந்து எப்படி ஆகும்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே நீங்கள் அதை வந்து பழுது நீக்க முடியாது. ஏன்னா இதில் வந்துட்டு வெள்ளடி இருக்காது பாருங்கள். ஸோ வெள்ளடிலாம் இல்லாமல் அப்படியே இருக்கும். அதாவது மடங்குன்னு சொல்லுவாங்க, சலிஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் உண்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு போட்டிருப்பாங்க பாருங்கள், பார்த்தா தெரியுது. இது வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய வலை. இதுக்கு வந்து நம்ம உள்கயிறு கொடுத்துருக்கோம். இதில் என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா உள்கயிறு இருந்தது அப்படின்னாக்கா நம்ம எவ்வளோ தூரத்தில் இருந்து மடி வச்சாலும் இந்த ஈயம் வந்து அந்த எண்டு வரைக்குமே போயிடும். ஸோ அப்படின்றது தெரியும். குறைஞ்சது ஒரு நீங்கள் வலை வந்துட்டு தொடர்ச்சியாக வாட்டுறீங்க அப்படின்னாலுமே ஒரு 6 மாதம் 7 மாதம் வாட்டலாம், அதாவது விசிறலாம். இல்லை நீங்கள் வந்து எப்பயாவது ஒரு தடவை தான் போனால் 2லேருந்து 2 வருடம் கூட வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வலையை நான் வந்து 2 வருடம் கூட வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அடிக்கடிக்கு வலையை எடுத்துகிட்டு போக மாட்டோம். ஸோ அதை மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக விசிறினா கூட உங்களுக்கு இந்த மடங்குன்றது, அதாவது இந்த வெள்ளடின்றது வந்து வீணாகாது. ஆனால் இப்படி இருக்காது. நம்ம ட்ரெடிஷ்னல் வலைக்கெலாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த க்ரீன் கலரில் பார்த்தா தெரியும் பாருங்க. ஸோ இதை மாதிரி நம்ம இதுக்கு தனியாக வந்து கயிறு போடுவாங்க. இதிலே வந்துட்டு கயிறை முறுக்கியும் போடுவாங்க. ஏன்னா இப்போ பாரம்பரியமாக மீன் பிடிப்பாங்க, அதாவது கரை வலை வாட்டுறவங்க இருக்காங்க இல்லையா கடல் சைடு, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருடங்கள் 3 வருடங்கள் அந்த வெள்ளடி வந்து வீணாகாமல் வச்சுக்குவாங்க. இந்த பேட்ச்லாம் வலை கிழிஞ்சிடுச்சுன்னா இதை மட்டும் அப்படியே மேன்மே மாற்றிக்குவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து சர்வீஸும் பண்ணி தரோன்றதுனால நம்ம அதெல்லாம் மாற்றி கொடுக்கும்போது நிறைய பேருக்கு தெரியும் நம்ம என்ன பண்ணி தரோம் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் இது என்னென்னா, இதை இப்போ இது வந்து கிழிஞ்சிடுச்சு அப்படின்னா நம்ம இதை வந்து தைச்சோ இல்லை நம்ம பயன்படுத்த கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா இது வந்து ரெடிமேடாக அப்படியே எல்லாமே பாருங்க, பார்த்தாலுமே தெரியுது, உடனே சீக்கிரமாக பிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆனால் கீழே வந்து வெள்ளடின்றது வந்து நம்ம பெரிய கனமான நூல் போடும்பொழுது அது வந்து ஒரு 2 வருடங்களுக்கு இந்த இது வந்து பகுதி வந்து நம்ம பயன்படும். அதாவது இதுதான் மூலாதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீச்சு வலைக்கு வந்து மடங்கு, அதாவது வெள்ளடி மடங்குன்றது தான் வந்து நமக்கு முக்கியமான பங்களிப்பு. ஏன்னா இதில் வலை பின்னும்போது தான் நமக்கு ரொம்ப நேரங்கள் எடுத்துக்கும். குறைஞ்சது 1200 கன்னிகள்லேருந்து பெரிய வலைக்கு வந்து ஒரு 800 கன்னி 650 கன்னிகள் போடுவாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம கையால் பின்னி நீங்கள் மணி கட்ட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஸோ அதனால் நேரங்களும் கூடுதலாக வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஸோ இது வந்து அந்த மடங்குல என்னென்னலாம் வேலைப்பாடுகள் இருக்குதுன்னு தெரிய வரும். ஏன்னா ஒரு லைஃப் நம்ம ஒரு 3 வருடங்களுக்கு 2 வருடங்களுக்கு பயன்படுத்தினா இந்த வெள்ளடின்றது வந்து நமக்கு முக்கியமான ஒரு பங்களிப்பு. ஆனால் இப்போ நீங்கள் ஆன்லைனில் வாங்குகிற வலைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்காது. இது உடனே சீக்கிரம் பிக்கிறதுக்கான சூழல் ஏற்படும்.
இன்னொன்று என்னென்னா, இதை மடக்கி கட்டும் பொழுது இந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல கிழியக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஸோ இதை மாதிரி பிக்க ஆரம்பிக்கும். இதை மாதிரி பிச்சிடுச்சு, அது கிழிஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் இன்கேஸ் இது ஒரு 1500 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா இதோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 2க்கு 2 டைல்ஸ், ஒரு 4 டைல்ஸ் அளவு கூட இது வந்து அகலம் வராது. காரணம்னா உள்கயிறு பார்த்தீங்கன்னா 8லேருந்து 7 உள்கயிறு தான் வரும். ஆனால் நம்ம பெரிய நம்ம வீச்சு வலை நம்ம பாரம்பரியமாக செய்கிறதுல பார்த்தீங்கன்னா 17லேருந்து 15 உள்கயிறு, 14 உள்கயிறு, 21 உள்கயிறு கூட வரக்கூடிய சூழல் இருக்கும். 25 கூட வலை, அதாவது கடல் வாட்டுறவங்க, கடலில் வந்துட்டு கட்டுமரம் வச்சு வலை வாட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா 20, 21லேருந்து நிறைய கயிறுகள் உள்ளே வர வர வலைகள் வந்து ஜாஸ்தியாக விரியக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இது வந்து கட்டுமரம் வச்சு பாரம்பரியமாக விசிறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். இது பேட்ச் பார்த்தீங்கன்னா தட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நம்ம வந்து 6 தட்டு போடுறோம். ஆனால் கடலில் வாட்டுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா 7லேருந்து 8 தட்டு வரைக்குமே போடுவாங்க. அதாவது பேட்ச் பேட்சாக போடுறது. ஹையஸ்ட் அதிகபட்சம் நம்ம 6, அதுக்கு மேலே போடுறது 7, 8 நீங்கள் கடலில் வாட்டுறவங்களுக்கு. ஏன்னா 7, 8 பேட்ச் போடுறாங்க அப்படின்னா வலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நைஸாக போடுவாங்க. அதாவது முதல் பேட்ச்லேருந்து ஒரு 4-5 பேட்ச் நைஸ் போட்டுட்டு கீழே வந்து ரஃப் போடுவாங்க. ஸோ இது மாதிரி வீச்சு வலையிலே நிறைய மாறுதல்கள், மாற்றங்கள் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இது மாதிரி நீங்கள் ரெடிமேடாக வாங்குற இடத்துல இங்கே பாருங்கள், வலையில் வந்து தட்டு இருக்காது. தட்டு இல்லாத போது வலை வந்து அதிகப்படியாக விரியாது. அது ஒரு சூழல் இருக்குது. அதனால் நிறைய பேர் வீச்சு வலை வந்து கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக தெரியாதவங்க நிறைய பேர் வாங்குவீங்க. ஆனால் ஒரு வீச்சு வலை வாங்கணும் அப்படின்னாக்கா குறைஞ்சது வந்து ஒரு 4500 ரூபாய்க்கு மேலே தான் வலை வந்து இருக்கும். பழைய வலையே வந்து ஒரு 3500 ரூபா, 3000, 2000 சில்லற வலையை பொறுத்து இருக்குது. அது அவங்கவுங்க கொடுக்குறத பொறுத்து மாறுபடும். ஸோ அதேமாதிரி இரும்பு போடுறதுனால வரக்கூடிய விளைவுகள் பாருங்கள். இந்த மாதிரியான பார்க்குறது தெரியும், வலையை வந்து சீக்கிரமாக மக்கக்கூடிய ஒரு தன்மை வரும். இது வந்து உப்பு தண்ணியில் பயன்படுத்த முடியாது. இப்போ இதை வந்து நம்ம உப்பு தண்ணியில் போட்டோம் அப்படின்னாக்கா கரோஷன், அதாவது கரோஷன் ஏற்பட்டுரும். அதாவது துரு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி துரு ஏற்படும். இது வந்து நம்ம வலையை அதிகமாக வீசுனதில் புது வலைன்னு சொன்னாங்க, அதை நம்ம வைக்கும் போதே எப்படி தெரியுது பாருங்கள். இது வந்து மக்கற தன்மை ஏற்படுத்திடும் இந்த நூலில். ஸோ இது மாதிரி நிறைய அப்புறம் இதில் பாருங்கள் எப்படி கிழிஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ இது மாதிரிலாம் வந்து இந்த வலையில் வந்து ஏற்படும். அதே எறா வலை பார்த்தீங்கன்னா கடல் சைடு வாட்டுறவங்க விலையும் ஜாஸ்தி. அந்த வலைலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 4 வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாம். எப்படின்னா பேட்சை மாற்றி மாற்றி பயன்படுத்தலாம். ஸோ அது மாதிரி வலைலாம் நம்மகிட்ட நம்ம பண்ணி கொடுத்தோம், நம்ம அதெல்லாம் நம்ம காட்டியிருப்போம் வீடியோவில். ஸோ வேலைப்பாடுகள் தான் இது எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னல், அதாவது பாரம்பரியம்னு சொல்லும்பொழுது வேலைப்பாடுகள் ஜாஸ்தியாக இருக்கும். சீக்கிரமாக ஒரு பொருள் கிடைக்குது அப்படின்னா அந்த பொருளுடைய தரம் வந்து கம்மியாக இருக்கணும், உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து வெளி மாநிலத்திலேருந்து விற்கிறாங்க இல்லையா சேர், அந்த சேர் வந்து பார்த்திங்கன்னா விலை கம்மியாக இருக்கும். வாங்கி பாருங்கள், ஒரு 2 நாளில் வந்து சேர் உடையிற ஒரு சூழல் ஏற்பட்டது. நமக்குமே ஒரு 2 சேர் உடஞ்சிது. அதுவே நீங்கள் பெரிய பெரிய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் நல்ல கம்பெனியில் நீங்கள் பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அது குறைந்த 2லேருந்து 3 வருடம் ஒரு சேர் வந்து பயன்படும். ஸோ அவங்க அந்த குவாலிட்டியான ஒரு இது இல்லையா, இது மாதிரி தான் பாரம்பரியம் போது இதெல்லாம் வந்து மாறுபடும்.
நம்ம கையால் இத்தனை நாள் பின்னும் பொழுது அதுக்கான வேல்யூகள் ஜாஸ்தி அடையும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. வீச்சு வலை வாங்கும் பொழுது பார்த்து வாங்குங்க. நம்ம நிறைய பதிவில் கொடுத்துருப்போம். இதுக்குள்ளே உள்கயிறு நான் போட்டிருக்கேன் பாருங்கள், இது பார்த்தாலுமே தெரியும். நம்ம நண்பர் தான் இந்த வலை. ஸோ உள்கயிறு போட்டு இதையுமே நம்ம கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேட்ச் சும்மா நம்ம பெரிய கண்ணியில் போட்டு அழகாக உள்ள கயிறு கட்டி இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். இது சும்மா இந்த வலையை வந்துட்டு பயன்படுத்துறது, ஏதாவது சின்ன சின்ன மீன்கள் பிடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வலையாக இருக்கும். இந்த வீடியோவை பதிவை பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கங்க, இது மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்றத. ஏன்னா இது என்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துது. நிறைய நண்பர்களை இதனால் இந்த வீச்சு வலையால் நம்ம பார்க்குறோம், நிறைய பேரை சந்திக்கிறோம். இந்த தொழிலுமே நிறைய போட்டிகளை பார்த்தோம், நிறைய விஷயங்களை வந்து நம்ம கற்றுக்கிட்டோம். மீன் பிடிக்கும் பொழுதும் நல்ல மனிதர்கள் யார், கெட்ட மனிதர்கள் யாருன்றதெல்லாம் நம்ம செக் பண்ணோம். ஸோ இந்த வலையால் தான் நம்ம அதிபத்த நாயனாரும் நம்ம வீட்டுக்கு வந்தாப்புல, அதுவுமே மகிழ்ச்சி தான். இறைப்பற்று கூட நம்ம உள் கொண்டு போகிறது இந்த வீச்சு வலை தான். ஸோ நீங்களும் ஒரு கைத்தொழில் கற்றுக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீச்சு வலை வச்சுருந்தீங்கன்னா நீர்நிலை போய் பார்ப்பீங்க, நீர்நிலையில் நடக்கக்கூடிய இடர்பாடுகளை சந்திப்பீங்க. அங்கே கிடக்கக்கூடிய குப்பைகள்லாம் எப்படி வருது, ஏன் போடுறாங்க, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, இன்னும் மாறுதல் இல்லாமல் இருக்கா எப்படின்றதையுமே நீங்கள் ஆற்றுக்கு போனீங்க, இந்த வீச்சு வலை எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக தெரிய வரும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறோம். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். இந்த வலையை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா வாங்குங்க. ஆனால் பயன்படுத்துங்க, கொஞ்ச நாள் தான் பயன்படுத்த முடியும். பார்த்து நீங்கள் பயன்படுத்துங்க. அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.